வணக்கம் பாஸ்.
யாருன்னது?
நான் தான் அந்த வேலை பண்ணது. இங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் இப்போ இறக்கிறங்க.
நாராயண
முத்துமாரிட்ட கேட்டது இப்பவே கிடைச்சிரும் போல இருக்கே.
என்னங்க?
இப்படி சத்தம் போட்டால் நெஞ்சு அடைக்கிற மாதிரில இருக்கு.
இல்லைங்க, அது எப்போதுமே அப்படித்தான். அதுக்கு என்ன பண்றது?
அது செத்தேன்
யாரப்பனே?
பச்சை பிள்ளைய படுத்துருக்குங்க. ஒருக்குன்னு எந்திரிச்சுக்கிச்சுன்னா அப்புறம் மந்திரிக்கணும் கொண்டு போய்.
அப்படி இல்லைங்க, அப்படியாவது உசுப்பி உட்கார வைப்போம் தான், வேற என்ன?
ஆ, அது நடக்காத காரியம்.
அதை வேணா சொல்லுங்க.
இப்படி இழுத்து பொத்தி படுத்திருக்கும் போது எந்திரிக்க முடியுமா?
இந்த அந்த பையன் யாரு ஒதுங்கி ஒதுங்கி வர்ற பிள்ளையா?
எங்க
இந்த அந்த கரும்பு சட்டை போட்டுக்கிட்டு
அது அந்த தம்பியா?
ஆ அந்த பையன் இந்தா அங்கிட்டு போயிட்டான்.
அந்த தம்பி அது அது யூடியூப் கார் தம்பி.
சரி, உங்களுக்கும் அவனுக்கும் சம்மந்தமே இல்லைல்ல?
நாங்கள் சம்மந்தமாக பண்ண முடியும் நாங்கள்.
அப்படி இல்லைங்க, சம்பந்தம் சம்பந்தம் இல்லையான்னு கேட்டேன்.
ஆ ஆ இருக்கு இருக்கு.
இந்த வந்துட்டான், அடிக்க வந்துட்டான், என்ன தான் அடிக்க வருவான். சரி கேட்டேன்.
அது உங்கள் அண்ணன் தம்பி பிரச்சனை, அதுக்குள்ள நம்ம தலையிட வேண்டாம்.
அது அது சரி, யார் அப்பனேன்னு தான் கேட்டேன்.
யாரை வேணாலும் பிணையலாம், சம்மதிச்சா.
யோ யோ இரியா, யாரையும் பிணைய சொல்லலையா, யார் அப்பனேன்னு கேட்டேன்.
சம்மதிக்காம கை வைக்கப்படாது. இந்த நேரத்துக்கு நல்லா இருக்கும் குளிருக்கு. நான் எங்கே போகட்டும் நானும்.
ஏங்க இவ்வளோ செலவு பண்ணி புதுக்கோட்டையிலேருந்து அவங்க தான் வந்தாகணும்னு குறிப்பிட்டு கூ கூட்டு வந்துருக்காங்க.
ம் சரி, அதுக்கு என்ன அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க?
அது அது இதுலேயே பாருங்களேன், எவ்வ அதுலேயும் எவ்வளோ ஒரு வயித்தெரிச்சலை பாருங்க.
ஆகா, நீங்கள் வம்ப கொடுத்துட்றீங்க என்ன?
இருக்க வரேன், ராஜபாட்டு உட்காந்துருக்கிறாரு, அவருக்கு நேராக யார் உட்காந்துருக்கா?
சரி, ஸ்ரீபாட்டு.
அவங்க உட்காந்துருக்காங்க.
ம்
அதே முறை நீங்கள் வந்து சிரிப்பு நடிகர், உங்களுக்கு நேராக யார் உட்காந்துருக்கா?
ஒப்பணும் டான்ஸு அதான் முறை.
அவங்க உட்காந்துருக்கா. அதாவது ஜோடி ஜோடியாக உட்காந்துருக்கிய.
சொல் சொல்லியே இருக்கணும், அதான் முறை.
இதில் இடையில யார் உட்காந்துருக்கா?
நீங்கள் தான் நாரதர்.
எனக்கு எது எது எதிர்த்தாப்புல என்ன இருக்கு?
படுதாதான் சொல்கிறது, படுதான்னு கேட்கறதுக்கு தான்.
இது யாருக்காவது படுதா?
அது இந்த படுதானால தப்பு இல்லை. வெள்ளை படுதா?
இல்லைங்க, அதெல்லாம் இல்லை, வேணாம் வேணாம், அது இல்லைங்க, அதை விட்டுருங்க.
வெள்ளை படுதா இருந்துச்சுன்னா சரி.
ம் அதை விட்டுருங்க.
ம்
யார் அப்பனேனா யாரையும் பிணைய சொல்லலை, நீங்க யார் அப்பனே அப்படின்னு கேட்டேன்.
யார் அப்பனா என் பிள்ளைக்கு நான் அப்பேன்.
என்ன இப்படி பேசுறீங்க?
Thank you thank you.
ஆ நல்லா கைத்துட்டுங்க, யாருக்குமே தெரியாத சொல்லியிருக்காரு.
ஆ என்னங்க அப்புறம் கேட்டால் அப்புறம் பதில் சொல்லாமல் யார் அப்பனா என் பிள்ளைக்கு நான் அப்பேன், நான் தான் அப்பேன்.
உங்க பிள்ளைக்கு நீங்க உங்க பிள்ளைய எந்த வழியில பெத்தெடுத்தீங்க?
நான் இது
உங்க பிள்ளைய எந்த வழியில பெத்தெடுத்த?
பெத்தெடுத்தனா?
ஆ உன் பிள்ளைங்கிறிய, உன் பிள்ளைய நீ எந்த வழியில பெத்தெடுத்த?
நான் பெக்க முடியாது, நமக்கு அந்த ஐட்டம் கிடையாதுல்ல.
அப்புறம் சரி,
நமக்கு ரெண்டு நாளைக்கு வெளியே போகலினாலும் பிரச்சனையாக இருக்கு. இதில் புள்ள எங்கிட்ட வர்றது? அதில்
அப்புறம் எப்படி உன் பிள்ளைங்கிற?
என் பொண்டாட்டி பெத்தா.
ஆ பத்தியலா, ஊராம் பிள்ளைக்கு பிறக்கிற பிள்ளைக்கு பண்ணி சொல்லிக்கிட்டு தர்ற.
ஊராம் பிள்ளைக்கு பிறக்கல, எனக்கு தான் பிறந்துச்சு.
ஏ இரியா, தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் யார் பிள்ளைய பெத்தெடுக்கிறது?
வாய் வேறு வேற, பொண்டாட்டி தான்.
உன் முண்டாட்டி தானே?
ஆமாம்,
உன் முண்டாட்டி யாரோட பிள்ளை?
அது என் மாமனார். ஆமாம், ஊராம்புள்ள தான் அது.
ஊராம்புள்ள தானே?
ஆமாம் ஆமாம்.
அந்த புள்ள தானே பிள்ளைய பற்றி இருக்குது. அப்போ அதை யார் பிள்ளைன்னு சொல்லணும்?
அது எனக்கு தான் ஏன் பிறந்துச்சு?
ஏய், உன் பொண்டாட்டியோட புள்ளைன்னு சொல்லணும். உன் புள்ளைன்னா உன் பிள்ளைய நீ எந்த வழியில பத்தெடுத்த அதை அதை சொல்லு.
ஏங்க அப்புறம் என் பொண்டாட்டியோட புள்ள, அப்புறம் என் புள்ளன்னு தனித்தனியாக இருக்கும். இது என்ன பேச்சு? ரெண்டு பேருக்கு சேர்ந்து தான் அது பிறக்கும்.
ரெண்டு பேருக்கு என்ன ஜராசந்தன் பிறந்தானே அது மாதிரியா? அது பாதி பாதியாவா? ஆ அப்புறம்
ஆஹா, அப்படி பிறந்தா ஒட்ட வைக்க முடியாது, ஆப்ரேஷன் தான் பண்ணணும்.
அப்புறம் எப்படி?
அதாவது என் பொண்டாட்டி மட்டும் தனியாக இருந்தான்னா புள்ள பார்க்க முடியாது.
சரி,
என்னுடைய இது வர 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 வர
எது எது
ஆ அதான் என்னுடைய
உழைப்பு?
உழைப்பால்,
ஆ
என் பொண்டாட்டுடைய ஒத்துழைப்பால் என் பிள்ளை பிறக்கும்.
ஒத்துழைப்பால். ஆ ஒத்துழைப்பு, மனைவியோட ஒத்துழைப்பால்.
ஆமாம், ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல.
ஆ
ஒத்துழைப்பு கொடுக்கல நம்மளாம் உழைக்க முடியாது.
ஆ சரி
அப்புறம் வம்படியாக நானா போட ஒரு தலானி கட்டி பிடிச்சா உழைக்க முடியும்?
சரி. இப்போ ஐம்பத்தி ரெண்டு பொண்டாடி இருக்கு.
ம்
அந்த ஐம்பத்தி ரெண்டு பொண்டாடி ஒத்துழைப்போட தான் நான் அந்த ஊர்வலமாக சு சுற்றிக்கிட்டே தெரிகிறேன்.
ஆமாம்.
சரியா?
ம் ஆமாம், பொழப்புத்தேன்.
அது வந்து பொழப்பு தானே. அதனால எனக்கு புள்ள இல்லையே.
அப்புறம் ஊர் ஊரா சுற்றி இருந்தா எப்படி புள்ள இருக்க?
அப்புறம் இல்லைங்க, இன்னமும் சொல்ல போனோம்னா நான் தேவலோகவாசி.
பொண்டாட்டி ஊரா இங்கே இருக்கு. ம் ஆமாம்,
எனக்கு இந்த புள்ள வைக்கிற விஷயம்லாம் நமக்கு தெரியாது.
அப்படி சொல்றீங்களா?
ஆ அதுக்காக கேட்குறேன்.
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா,
ஆ
அஞ்சு கோட்டர் பத்து கோட்டரா? என்ன இந்த நேரத்தில் அஞ்சு கோட்டர் பத்து கோட்டர்னு எனக்கு பல்காவா பிளாக்ல ஓடுதா? சரி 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 சரி. இந்த நேரத்தில் போய் அதை ஞாபகப்படுத்தலாமா?
சரி, நீங்கள் சொல்லுங்க.
கணக்காக காதில் விழுது பாருங்க அது மட்டும். இப்போ இருங்க, நான் புள்ள பக்கிற மேட்டருக்கு வந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் சரக்கு போட்டுட்டு இருக்கு. சரி, எப்படி பிறக்கும்னா, நானும் என் மனைவியும்
ம் ஆ ம் என்ன
கல்யாணம் பண்ணுறோம்ல.
ஆ கல்யாணம் பண்ணுறிய.
ஆ
கல்யாணம் பண்ணோம்னா ஒரு ஒரு ஆண்மகனுக்கு என்ன பட்டம்?
மாப்பிள்ளை.
கணவன், புருஷன் அப்படிங்கிற பட்டம்.
ஆமாம் ஆமாம், புருஷன். ஆமாம்.
ஒரு பெண்மதியாளுக்கு அப்புறம் எப்படி நீ அப்பாவை
ஆ மனைவி. அது கல்யாணம் பண்ணதோட சும்மா இருக்கக்கூடாது.
என்ன?
அன்னைக்கு ராத்திரி ஒரு மேட்டர் நடக்கும்.
அது என்னது?
அதான் மேட்டர் தான் மேட்டர்.
அது என்ன ராத்திரி?
அதுதான் முதல் ராத்திரி.
ஆ அப்படி வாங்க, இப்போதான் இடத்துக்கு வரிய.
ஆமாம்
முதல் ராத்திரி அப்படிங்கிறிய.
ஆமாம்.
முதல் நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ
முதல் ராத்திரி யார் யாருக்கு நடக்கும்?
அந்த தாலி கட்டினான்ல அவனுக்கும் தாலி வாங்கிட்டான்ல அவளுக்கும் நடக்கும்.
ஆ ஆ இதுக்கெல்லாம் நல்லா கை தட்டலாம்.
ஆ
ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொல்லுவானாக்க, என் என் எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் நடக்கும் அப்படிம்பாங்க.
அதை தெளிவாக சொல்லணுமாங்க.
இல்லைன்னா ஒரு ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் நடக்கும்பாங்க. ஆனால் நீங்கள் அது அது இப்படி சொல்லாம தாலியை கட்டியவருக்கும் தாலியை வாங்கி கொண்டவர்களுக்கும் நடக்கும் ராத்திரி.
அது சும்மா. ஆமாம், அதான் முதராத்திரி.
ஆனால் அதில் தான் எனக்கு சந்தேகமே இருக்குது.
எதில் தான் உங்களுக்கு சந்தேகம் இல்லைப்பா?
இல்லைங்க, தாலி எத்தனை முடிச்சு போடுவாங்க?
மூணு மூணு.
மூன்று முடிச்சு. இப்போ உங்களுக்கே திருமணம் நடக்குது.
ஆ
முதல் முடிச்சு யார் விடுவா?
நான் தான் போடணும்.
ஆ பேச்சில் மாற்றம் இல்லையே.
அதில் இல்லை.
சரி, முதல் முடிச்சு நீங்கள் ஓட்டிய, ரெண்டாவது முடிச்சு யார் ஓட்டது?
ஆமாம், அது நான் போடக்கூடாது.
ஆ
அது நாத்தனா மாதிரி, அதாவது எங்கள் அக்கா தங்கச்சி இருந்தான்னா அவ போடணும்.
ஆ, உங்கள் அக்கா போடுவாங்க. மூன்றாம் முடிச்சு யார் போடுது?
அது இன்னொரு தங்கச்சி அக்கா வந்துச்சுன்னா அவ போடுவேன்.
ஆ சரி, மொத்தம் முதல் முடிச்சு நீங்கள், ரெண்டாவது முடிச்சு உங்கள் அக்கா, மூன்றாவது முடிச்சு வந்து உங்கள் தங்கச்சி.
ஆமாம் ஆமாம்.
மொத்தம் தாலி கட்டின எத்தனை பேர்
நான் மூ மூணு
சொல்லுங்க?
மூணு பேர் தான்.
மூணு பேர் கட்டியிருக்கீங்க.
ஆமாம்,
மூணு பேர் கட்டி சேர்ந்து கட்டின தாலியை ஏற்றுக்கிட்டவங்க எத்தனை பேர்?
அந்த ஒரு ஆள் தான்.
ஒரே ஆள் தான்.
ஆமாம், தாலி கட்டின ஆளுக்கும் தாலி தான்.
முதல் யார் யாருக்கு நடக்கும் சொன்னியா? என்னங்க என்
என்ன பாஸ், ஏன் பாஸ்?
என்னங்க
அதுக்காக நாங்கள் அக்கா தங்கச்சியை கூட்டு கொண்டு ரூமுக்குள்ளே வச்சுருங்க பாருமா, அண்ணன் எப்படி செய்கிறீங்க பாருமான்னு காட்ட முடியுமா?
ஏங்க சரி விடுங்க.
மெயின் முடிச்சுக்கு தான் அங்கே வேலை, மற்றால உள்ள நுழையப்படாது.
சரி ஏங்க ஏங்க அப்படி சொல்றீங்க?
ம்
இப்போ உங்க வீட்டில் உங்க அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அக்காவும் இருக்காங்க, தங்கச்சி பிறக்கலன்னு வைங்களேன், நீங்க இருக்கீங்க.
ம் ம் ம்
அப்பா அப்பா அம்மா நீங்க உங்க அக்கா, மொத்தம் நாலு பேர் இருக்கீங்க.
ஆ ம்
அப்பா அம்மா வெளியில வேலைக்கு போயிட்டாங்க, நீங்க சிறு குழந்தையா இருக்கீங்க.
சரி. ஆமாம் ஆமாம், அக்கா நானும் தான்.
ஆ, வீட்டில் யார் யார் இருக்கா? உங்களுக்கு சாப்பிட தெரியாது.
ஆமாம், சின்ன பிள்ளை அக்கா தான் சொல்லிக் கொடுப்பா.
சாப்பிட தெரியாதுன்னா யார் சொல்லி கொடுக்கணும்? ஏன்னா வீட்டில் இருக்கிறது ஆ அக்கா.
அக்கா தானே இருக்கு.
அப்படி பேசுங்க, இப்படி பேசணுமா?
ஆமாம்.
நல்லா நல்லா வச்சிடல. சரி, கொஞ்சம் பருவம் அடைஞ்சிட்டிய, உங்களுக்கு நடக்க தெரியாது.
ஆ ஓ ஆ அக்கா நானும் தான்.
அம்மா அப்பா வெளியில வேலைக்கு போயிட்டாங்க, வீட்டில் யார் யார் இருக்கா? தம்பி இப்படி தம்மா நடக்கணும்னு கையை பிடிச்சி சொல்லி கொடுக்குறது யாரு?
அக்கா தான், அக்கா தான்.
ஏன் வீட்டில் யார் இருக்கா? ஏன்னா அக்காங்கிறது வந்து அம்மா மாதிரில, தாய்க்கு சமம்.
தாய்க்கு சமம்.
ஆ, கொஞ்சம் பருவம் அடைஞ்சிட்டிய, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரிய, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாது.
ம் ஆ ஆ ஆஹா அடடா அடடா,
அம்மா அப்பா வந்து வெளியில வேலைக்கு போயிட்டாங்க.
அவங்க வீட்டிலே இருக்க மாட்டாங்களா? சரி சரி, போயிட்டாங்க.
இருங்கங்க, ஏதோ ஏங்க அவங்க வேலைக்கு போனாங்க உங்களுக்கு எல்லாம் பண்ண முடியும்.
ஆமாம், கஞ்சி குடிக்கலாம், அதுவும்
சரி, இப்போ வீட்டில் யார் யார் இருக்கா?
அக்கா நானும் தான்.
தம்பி இதாண்டா ஆனா இதான் ஆவனா அப்படின்னு கையை பிடிச்சி எழுத சொல்லி கொடுக்குறது யாரு?
அக்காதா அக்காதா ஆ அம்மா லட்சமா.
ஏன்னா வீட்டில் யார் இருக்கா? ஏன்னா அக்காங்கிறது யாருக்கு சம்மா? ஆ, இப்போ கொஞ்சம் பருவம் அடைஞ்சிட்டிய, கல்யாணம் ஆயிடுச்சு, அம்மா அப்பா வெளியில் வேலைக்கு போயிட்டாங்க, வீட்டில் யார் யார் இருக்கா?
ஆ ஆ நல்ல விஷயம். சரி, நானும் அக்காவும் பொண்டாட்டி.
ஆ, முதலீடுனா உங்களுக்கு என்னன்னே தெரியாது.
ஆமாம், புதுசில் தெரியாதுல்ல. ஆமாம், அக்கா தான் சொல்லிக் கொடுக்கணும்.
தெரியாதுல்ல, யார் சொல்லி கொடுப்பா?
ஆஹா, இது அக்கா சொல்லிக் கொடுக்கக்கூடாது. அக்கா போய் வா தம்பி இப்படி தந்தாச்சின்னு பிடிச்சி கொண்டு வந்து வைக்காம என்ன பேச்சு பெரிய.
ஏ நீ என்ன நீ தானே சொன்ன, என்னையா எழுத சொல்லி கொடுக்குறது உங்க அக்கா, சாப்பிட சொல்லி கொடுக்குறது உங்க அக்கா, நடக்க சொல்லி கொடுக்குறது.
அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம்.
ஆ ஆ
இது ஒன்று மட்டும்தான் யாராலும் சொல்லிக் கொடுக்க முடியாமல் அவனவனே விழுந்தும் கெட்டும் போது தெரிஞ்சுக்கிற விஷயம். சொல்லி தெரிவதல்ல மன்மதக்கலை.
எந்த ஒரு ஆசிரியரும் துணையின்றி தானா தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரே விஷயம் அது ஒண்ணுதான்.
அதனால தான் அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் வரைக்கும்லாம் புருஷன் பொண்டாட்டி என்னன்னே தெரியாமல் சேராமே இருந்திருக்காங்க.
ம்
என்னடா குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னா இவன் பாட்டுக்கு தூங்க அவ பாட்டுக்கு தூங்க, அப்புறம் முதல்ல உள்ள வழக்கம். அப்புறம் பெரியவங்க நாலு பேர் கேட்டு அப்பா என்னப்பா எதுப்பா என்னமோ நடந்துச்சான் அந்த மாதிரியா இந்த மாதிரியா அப்படிலாம் பேசி கீசி அப்புறம் சரி கட்டி ஓ இப்படியா இந்த மாதிரிலாம் இருக்கான்னு அவங்க தெரிஞ்சு அப்புறம் செஞ்சுருக்காங்க.
ம் இதெல்லாம் தேவையா?
இப்போ செல்லுலேயே வந்துடுது.
ஆ ஆ சரி, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதை விட்டுருங்க.
பழைய பச்சை பேரெல்லாம் பார்க்குறேங்க. ம் சரி.
சரி, நீங்கள் யாரு?
ம் நான் தான் ஏரியா தலைவருமே.
எப்படி பகுதியோட பகுதியோட தலைவர் மையன் அப்படிதானே?
ஏரியா தலைவர். ஆ, மலேரியா.
நீங்கள் என்ன கேட்கணுமா?
ஆமாம், நீங்கள் ஒரு வார்த்தை கூட நான் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
ஆ
தாங்கள் யாரோ?
என்னைய கேட்கணும்னு ஆசைப்படுறிய அப்படிங்கிறதுனால நல்லது.
ஆமாம்,
ஏன்னா யா யார் வந்திருக்கா, எதுக்காக வந்திருக்கான் அப்படி தெரியணுமா இல்லையா?
தெரிஞ்சுக்கணும்ல. கண்டிப்பா.
ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய விஷயம் நான் தங்கள்கிட்ட கேட்கலாமா?
என்னது? நல்லா கேளுங்க.
சரி, கடவுளின் படைப்புல உன்னதமான படைப்புனா என்ன படைப்பு?
மனித பிறவிதான்.
என்ன காரணம்?
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனும் அரிது குன்குரு செவிடு வேடு நீங்கி பிறத்தல் அரிது, அதனினும் அரிது ஞானமும் கல்வியும் வெல்லல் அரிது, அதனினும் அரிது அப்படின்னு சொல்லிக்கிட்டே போயிட்டாரு.
அது அது அப்புறமா, அதான் அப்புறம் இருக்கட்டு. ஆமாம், அதான் உண்மை. அது மட்டும் இல்லாது எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறிய விஷயம் சொல்லவா?
நல்லா சொல்லுங்க.
ஏன்னா மானிட பிறப்பு மட்டும்தான் பெற்ற தாயோடு போகம் செய்ய மாட்டான்.
அதுதான் அந்த ஆறாவது அறிவு மனுஷனுக்கு தான் உண்டு.
ஆ அவன் மட்டும்தான் பெற்ற தாயோடு கூட மாட்டான்.
நாய் ஆடு மாடு ஆடு மாடு நாயெல்லாம் ஆ ஆடு மாடு இல்லை, ஆடு மாடு நாய்களுக்கெல்லாம் அந்த புத்தி உண்டு, மனிதனுக்கு அது கிடையாது.
ஆனால் அப்பேற்பட்ட மனுஷனுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? சரி சொல்லி முடியுங்க. நீங்கள் நீங்கள் சொன்னதான் அது நல்லா இருக்கு. ஆ ஆ ஆனால் அப்பேற்பட்ட மனுஷனுக்கு இறைவன் இருக்கார்ல, இறைவன் எதற்காக கண்ணை கொடுத்தார்?
ஆமாம், கண்ணை எதற்கு கொடுத்தான்னா இறைவனை கண்ணார கண்டு வணங்கணும், அதுக்காக.
ஆ ஆ வணங்கணும், தரிசிக்க தரிசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ஆமாம்,
கை
கையை நமக்கு எதற்காக கொடுத்திருக்கிறார்கள் என்றால் கை
கை எடுத்து கும்பிட. ஏ ஏ ஏ நான் என்ன சொல்லிக்கிறேன், இது என்ன
இல்லை எதற்குன்னு யோசிச்சு பார்க்குறேன். அப்ப இறைவனை கையெடுத்து வணங்குவதற்காக,
வணங்குவதற்காக. காலு,
ஆலயங்கள் தோறும் நடந்து செல்ல வேண்டும் என்பதற்காக.
ஆ அப்ப கண்ணோட வேலை என்ன?
பார்க்கிறது,
சரி, காலோட வேலை நடக்கிறது, கையோட வேலை வந்து எடுக்க கொடுக்க சாமியை வணங்க.
நடக்கிறது, கொடுக்காத மாதிரி. ஆமாம், கேட்கறது, பேசுறது,
சரி, காது, வாய், நல்லா சொல்லணும். காதோட வேலை என்ன?
கேட்கறது, பேசும், கேட்க போறேன்.
வாயோட வேலை என்ன? தாங்கள் என்னை பற்றி என்ன பண்ணணும் கேளுங்க,
அதான் தாங்கள் யாருன்னு
கேளுங்கன்னு.
அதான் கேட்குறேன்.
யோ, காதோட வேலை என்ன?
காதோட வேலை கேட்கறது, பேசுறது, கேட்கணும்.
வாயோட வேலை என்ன? நீ என்னைய பற்றி என்ன பண்ணணும் கேட்கணும் தானே சொன்ன, அப்போ கேளு.
ஆமாம், அதுதாங்க யாருன்னு கேட்குறேன்.
சோத்த திங்கிறவன் அறிவு உள்ளவன் வாயை திறக்க மாட்டான். ஆனால் அப்பேற்பட்ட ஆள் நீங்கள் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் கேளுங்க.
காதால கேட்க சொல்றாரா?
கேட்கறது என்னங்க?
ஐயோ, கேட்கறதுன்னா அந்த கேட்கறது இல்லை, நீங்க சொல்வது என் காது கேட்கும்,
அப்புறம் செவி உணரும் தன்மை உண்டு காதுக்கு.
என் நான் சொல்றது உங்க காது கேட்கும்.
ஆ ஆ
ஆனா கேள்வி கேட்கணும்னா வாயில தான் கேட்கணும், காதுல எப்படி கேட்க முடியும்?
அது வாய் தான் கேட்டாங்கன்னு.
யார் நீங்கள் இப்படியா கேட்க முடியும்?
சரி, யாருன்னு கேட்டிருக்கியே சொல்றேன்.
அவ்வளோதான்.
அபிஷேக பிரியா சிவா. யோ ஏ இங்க வாயா, ஏ இங்க வாயா.
அதெல்லாம் இப்போ வேலை இல்லை. நான் தான் முதவே சொல்லிட்டேனே.
பயமுறுத்துறீங்களே.
அப்படி இல்லைங்க, கொஞ்சம் பகிரங்கமாக சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ நாரதர்
அந்த வகையில் கலகப்பிரிய நாரதர் என்பது என்னுடைய நாமோதயம் அப்பா.
உங்களை கேள்விப்பட்டிருக்கேன்.
எப்படி
எங்கள் கிழவி சொல்லுவா அடிக்கடி உங்களை பற்றி.
எப்படி சொன்னாங்க சொல்லுங்க.
புராணங்கள்லாம் படிச்சுக்கிட்டே இருப்பாவ.
ஆ
அவள் சொல்லுவா, நாரதர் இந்த மாதிரிடா, இந்த மாதிரிடா, இந்த இந்த மாதிரி
சரிங்க, இந்த மாதிரி அந்த மாதிரினாக்க எந்த மாதிரி?
உங்கள் விவரத்தெல்லாம் சொல்லுவா.
சரி சொல்லுங்க.
நீங்கள் நிறைய சொல்லி பார்த்துருக்கலாம்ல வேலை,
ஓ ஆ நிறைய வேலை பார்த்துருக்கேன்.
அது தெரியுது.
ஏன்னா எந்த ஒரு சுயநலமே இல்லாமல் அப்படின்னு சொன்னோம்னா மாட்டிக்கிடுவேன்.
ம் ம்
ஆ அதாவது சுயநலம் கலந்த பொதுநல தொண்டு.
ஆ ஆ அதான் வேலை பார்த்துருக்கிய,
ஆ யோ மறுபடியும் மறுபடியும் சரி சரி சொல்லு.
புது வேலைகள். உலகத்திலேயே மிகப்பெரிய குடும்பமான சிவபெருமான குடும்பத்தில் போய் ஒரு பழத்தை கொடுத்து பஞ்சாயத்து எழுதி விட்டது நீங்கள் தானே.
ஆமாம்.
நல்லாவா இருக்கு உங்களுக்கு?
ஏ என்ன அது ஒரு நல்லது நடக்கணுமா நான் தான் போய் ஆகணும்.
ஏங்க பெரிய மனுஷன் பண்ணுற வேலையா அது?
ஏங்க அப்படி என்னங்க பண்ணு?
இப்போ நம்ம நீங்கள் பெரியவங்க நாலு பேர் நான் சொல்லுங்க, ஒரு வீட்டுக்கு நம்ம விருந்துக்கு போகிறோம்னா அங்கே சின்ன பிள்ளை ரெண்டு பிள்ளை இருக்காங்க, முருகன் விநாயகன்.
சரி சரி
போகிற ஆள் ஒரு ரெண்டு ரொட்டி பாக்கெட்டு வாங்கிட்டு போயிருக்கலாம், ஒரு ரெண்டு வாழைப்பழத்தை வாங்கிட்டு போயிருக்கலாம், ஒரு பலாப்பழத்தை அறுத்து ஆளுக்கு ரெண்டு சொலையாக கொடுத்துட்டு வந்துருக்கலாம்.
சரி.
ஒத்த பழத்தை கொண்டு போய் கொடுத்து அவன் ஏம்பழம் ஓம்பழம் ஏம்பழம் ஓம்பழம்னு சண்டை,
ஏய் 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 மறுபடியும் சொல்லு.
ஏம்பழம் ஓம்பழம் ஏம்பழம் ஓம்பழம்னு சொல்லி சண்டை போட்டுட்டு அவன் சின்ன ஆள் என்ன பண்ணா, ஊரை சுற்றுறேன் உலக சுற்றுறேன் ரயில் ஏறி கிளம்பிட்டான்.
ஏ ரயில் இல்லையா மயிலியா?
ஆ ஆ மயில் ஒரு எழுத்து மாறிக்கிச்சு. அப்போ அவன் பெரிய பையன் ஆத்தாள் எப்படின்னு ஒரு ரவுண்ட் அடித்து பழத்தை எடுக்குன்னு பிடிக்கிட்டான்.
சரி
சின்ன வந்து பார்த்தான் டென்ஷன் ஆகிட்டான்.
சரி.
களி பிராடுக்கார ஃபேமிலி இவங்களோட நம்ம இருக்கப்படாது, இவங்க சங்கத்தை இதே வேணாம்டான்னு சொல்லிட்டு இல்லை நம்மளை போக சொல்லிட்டு பழத்தை வேண்டாம் தள்ளிட்டாங்க.
ஏய் சரி.
அவனு பட்டுன்னு போனால் களி மொட்டையை தட்டினா காவியை கட்டினா பட்டையை திட்டினா தண்டத்தை பிடிச்சிட்டு கோமணத்தோடு போய் பள்ளியில் நின்னானையா. அந்த குடும்பமே அக்குச்சுக்கா போச்சாயா.
எங்க அப்படி இல்லைங்க, ஒரு சிறிய பிள்ளைகிட்ட ஒரு விவரம் சொன்னோம்னாக்க அந்த பிள்ளை செய்யுமா?
ஆ ம் செய்யாது.
இன்னமும் சொல்ல போனோம்னா ஒரு சின்ன பிள்ளை கையில் ஒரு கண்ணாடி பொருளை கொடுத்து தம்பி இதை பத்திரமா வச்சுக்கப்பானா அந்த பிள்ளை என்ன ஒன்று அப்போ தான் தூக்கி போட்டு உடைப்பேன்.
ஆ ம் அது உடச்சப்படியான். ம்
எதுக்குடா அவன் பத்திரமா வச்சிருக்க சொல்கிறானே அப்படிங்கிறதுக்கு சோதிக்கிறதுக்காக என்ன பண்ணுவேன், அவனுக்கே அந்த அறிவு தூக்கி போட்டு உடச்சி விடுவான்.
ம் ஆமாம்.
ஏன் அப்படின்னா ஒரு ஐவருக்கு வந்து சாப விமோச்சனம் கொடுக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் முருகப்பெருமானாப்பட்டவர் என்ன ஒன்று சிறு பிள்ளை, சிறு பிள்ளையா இருக்கின்ற பொழுது அவர்கிட்ட போயிட்டு நீ போப்பா, நீ போனோம் தான் ஒரு அஞ்சு பேருக்கு சாப விமோச்சனம் கொடுக்க முடியும்னா முருகன் போவாரா?
ஓ ஆ ஆ அது போக மாட்டாப்புல.
போயிருக்க மாட்டார்ல. அது ஒரு சிறிய திருவிளையாடல்.
ஓ அது ஒரு நாடகம்.
ஆமா நாடகம் தான்.
எவ்வளோ பேசுனீங்க அந்த நாடகத்துக்கு?
ஏ அந்த நாடகம் இல்லையா, நீங்க நடிக்கிற நாடகம் இல்லை, இது திருவிளையாடல்.
சரி சரி சரி. அதை அதை சொல்லுங்கள். அப்படியே பேசினாலும் யார் உண்மையை சொல்ல போகிறா? எவ்வளோ பேசணும்னு அது சொன்னா தான் நமக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம சம்பளம் வந்தால் நம்ம சேர்த்தா அவ்வளோதான்.
அவ்வளோதான் போதும், அது போதும்.
நல்ல விஷயந்தான், அது நல்லது தான் செஞ்சுருக்கிய.
ஆ
ஒரு சமாச்சாரம் கேள்விப்பட்டனே,
என்னது? யார் யார் இல்லை.
இந்த இரணிய முண்டாட்டி லீலாவதி மேட்ரு உண்மைதானா?
ஆமா லீலாவதி உண்மைதான்.
இல்லை, அந்த பிள்ளை மாசமாக இருந்துச்சாம்ல.
ஆமா, க கர்ப்பமாக இருந்தாங்க.
இந்த ஒத்துக்கிறாப்புல, எல்லாம் ஒத்துக்கிறாப்புல, எல்லாம் மனுஷன் எல்லாம். அப்போ மாசமாக இருக்கல அந்த பிள்ளையோட புருஷன் இறந்தையும் சொல்லியிருக்கேன், அடியே நீ வகுத்து பிள்ளைக்காரியாக இருக்க, நான் காட்டுக்கு தவத்துக்கு கிளம்ப போகிறேன், போயிட்டு எப்போ வாரம்னு தெரியாது, நீ கதவை அடைச்சிக்க, கண்ட கண்ட நாயெல்லாம் வரும்.
ம் ஆ சரி சரி. ஏய்
அவன் முண்டாட்டிட்டு அவன் சொல்லியிருக்கான் தலை, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லவும், சரி மாமா நான் யாரும் எந்த நாயும் உள்ளே விட மாட்டேன், அவள் பொண்டாட்டி சொல்லியிருக்கா, நீங்கள் போங்க மாமான்னு சொல்லிட்டு கதவை சாத்தி இருந்திருக்கான்.
சரி சொல்லுங்க. ஏய் சரி சொல்லுங்க. ம் ஏய் அதுக்கு முன்னாடி யார் வந்தது?
அப்போ தான் நீங்கள் போயிருக்கீங்க. இல்லை இல்லை ஆ உங்களுக்கு முன்னாடி அவன் இந்திரன் போயிட்டான்.
இந்திரன் தான்.
அவன் அவனுக்கு தான் அந்த பட்டம் வரும், உங்களுக்கு வராது.
ம்
அவன் போய் அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துருக்கான்.
ம் நான் ஏ நான் என்ன லேசுப்பட்ட ஆளானா?
அப்போ தான் நீங்கள் போறீங்க. போய் ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன சொன்னேன்? ஏண்டா முட்டா பயலே, ஏண்டா அவளே கற்பமா இருக்கா, அதுவும் அடுத்தவன் முண்டாட்டி, அவளை நீ கடத்தி கொண்டு போகலாமாடா?
ஆ அறிவு இருக்காது அவனுக்கு, கூட ராஸ்கல் அப்படின்னு அவனை விரட்டி விட்டு அந்த பிள்ளையை நீங்கள் தள்ளிட்டு வந்து கூட்டியாந்து ஆ கூட்டியாந்து அங்கனக்குள்ளார இதில் வடக்கு நாளில் ரூம் கேட்டிருக்கீங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாம்.
கொண்டு கொண்டு போய் விட்றா. ஆ ஆ அப்படி சொல்லியா? ஏய் அதெல்லாம் கிடையாதுயா.
அப்புறம் அங்கனக்குள்ளே பத்துக்கு பத்து குடிசையை போட்டு அந்த பிள்ளைய உள்ளே வச்சு செஞ்சுருந்துருக்கீங்க.
யோ நீ என்ன அல்லா உலகம் சொல்ற? அப்படியெல்லாம் இல்லைங்க, உபதேசம் பண்ணேன்.
உபதேசம் உபதேசம் அப்போ அப்போ செய்ய செய்யும்போது அந்த பிள்ளை அசதி கொடுத்து தூங்கிடுது.
ஏன் ஏன் உபதேசம் பண்ணேன்?
அப்போ தூங்கும்போது நீங்கள் போய் அந்த பிள்ளை தொப்புல கொண்டு வாய வச்சிருக்கீங்களே, அது என்ன பழக்கம்?
யோ தொப்புள்ள வாய வைக்க கிடையாதியா.
பேசாம இருங்க. அவன் சொல்லிட்டு என்கிட்ட அழுகிறேன்.
யாரு இரணினா?
இறணிய நாரதரை முண்டாடி தொப்புல நக்கி விட்டேன், தொப்புல நக்கி விட்டேன். அது என்ன பழக்கம்? கண்ட பக்கம் ஆயிடுச்சு. சரி, அட அப்படித்தான் நக்கணும்னு முடிவு எடுத்திருக்கீங்க.
யோ யோ
தொப்புல நக்கிறது கொஞ்சம் தள்ளி ஏதோ ரைட்டு, அந்த பிள்ளையும் சந்தோஷமாக இருந்திருக்கும், நீங்களும் சந்தோஷமாக இருந்திருக்கலாம்.
ஏய் யோ உன்னால என்னைய பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்கயா.
அது என்ன பழக்கம்? நீங்கள் போங்கங்க,
ஏங்க அப்படி இல்லைங்க, இங்க வாங்க. அப்படி இல்லைங்க, க நீங்க சொன்ன கதை கூட உண்மைதான், நான் ஏத்துக்கிறேன்.
சங்கட்டமாக இருக்காது. ஆ ஆ
அதெல்லாம் பண்ண நான் எதுக்காக பண்ணேன் அப்படின்னா,
இதில் என்ன போய் எதுக்காக பண்ணணும்? பிடிச்சிருக்கு பண்ணிருக்கீங்க.
அப்படி இல்லைங்க.
ஆ
ஏன்னா ஹிரண்யாட்சன் அவனுடைய உண்மையான பேர் ஹிரண்யாட்சன்.
ம் ம்
அவனோட தன்மை என்ன பண்ணாக்க, பிரம்மாவை கும்பிடக்கூடாது, சிவனை கும்பிடக்கூடாது, மகாவிஷ்ணுவை கும்பிட, எந்த தெய்வத்தையும் கும்பிடக்கூடாது.
ஓ ஆ ஆ அவனைத்தான்
ஹிரண்யாய நமக ஹிரண்யாய நமக அப்படின்னு என்னைய சொல்லி தான் எல்லாரையும் கும்பிட வைக்கணும் அப்படின்னு எல்லாரையும் ரொம்ப அட்டுழியம் அட்டுழியம் பண்ண.
அப்படின்னு கொடுமைப்படுத்திருக்கேன்.
ஏன்னா அவன் வாங்கின வர என்ன பண்ணா, இரவும் இல்லாது பகலும் இல்லாது, மேடையும் இல்லாது கீடையும் இல்லாது, அதே மாதிரி எந்த ஒரு ஆயுதமும் அல்லாது மிருகமும் இல்லாது, அதே போல இறப்பு அப்பதான் எனக்கு வேணும் அப்படின்னு தான் அவன் இறப்பு கேட்டிருக்கான்.
ம் ம் மனிதனும் அல்லாது மிருகமும் அல்லாது. ஆமாம், அப்படித்தான் ஜாகணும்.
யாருக்காவது அந்த மாதிரி சாவு வருமா?
அது குழப்பம் தானே அப்படி செய்கிறதா?
குழப்பம் எப்படா கொள்றது?
ஆமாம்,
எந்த ஒரு அருவானாலையும் வெட்ட முடியாது.
வெட்ட முடியாது.
ஒரு புளியை கூட விரட்டி விட்டு அவனை கடிரா போனாலும் அது கடிக்க முடியாது.
மிருகமாகி போச்சு.
கடிச்சாலும் அது வந்து செத்து போய் அவன் சாக மாட்டான், புளி செத்து போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
இப்பேற்பட்ட சூழ்நிலையில எவனை எப்படா கொள்றது அப்படிங்கிறது நான் என்ன யோசித்தேன்.
ஆ ஆ
ஏன்னா அவன் யாரோட பக்தனா மாறினாம்னா என் ஏன் மூலியமாக, என்னுடைய மூலியமாக.
ஓ
தொப்புள்ள வாயை வச்சேன் நக்குனே அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் செய்யலை.
செய்யலையா? சரி சரி.
ஏன்னா ஒரு பிறக்கின்ற குழந்தைக்கு, அதாவது கருவறையில் இருக்கிற குழந்தை, கருவறையில் இருக்கின்ற குழந்தைக்கு தாயின் மூலியமாக அந்த உள்ளக்க இருக்கிற குழந்தைக்கு சுவாச காற்று எந்த வழியாக போகும்?
ம் ஆ தொப்புள் கொடி தான்.
தொப்புள் கொடி தான். இன்னைக்கு அதனால தான் வளைகாப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு
ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிகழ்வே நடக்கும். இதுலேருந்து இது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, வளையல் போட்டிருப்பாங்க, அது கல கல கலக்கலன்னு சத்தம் கேட்கும்.
இந்த வளையல் போட்டால் கல கல குழந்தை ஜூட்டிப்பாக இருக்கும்.
ஆ அப்படி இருப்பாங்க. அம்மா என்னைக்கு அழுகுதோ உள்ளக்க புள்ள அழுகும், அம்மா என்னைக்கு சிரிக்குதோ உள்ளக்க புள்ள அழுகும், அது சிரிக்கும்.
ம் ஆமாம் சரிங்க. ஆமாம்.
அது மாதிரி தான். அதனால தான் தொப்புள் கொடி வழியாக ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா அப்படின்னு மந்திரத்தை சொல்ல தான் போனே தவிர தொப்புள்ள வாயெல்லாம் வைக்கல.
ஓ நான்
தொப்புள் பக்கத்தில் போயிட்டு சொன்னேன், அவ்வளோதான்.
நக்கலை, நான் அதை கழட்ட முடியாது அப்படி சொன்னால் அதான் கேட்டேன். சரி சத்தியம் பண்ணுங்க, நீங்கள் நக்கினதே இல்லைன்னு.
இல்லைங்க, சத்தியம் இல்லைங்க.
நிசமாவா?
ஏங்க ஏங்க நீலாவதி நீலாவதி வைத்த தொப்புல வந்து நான் எதுக்கு கணக்கணும் அப்படி ஒன்றும் அவசியமே இல்லையே.
பவுடரை போட்டு போய் சரி சரி நீலாவதியை விடுங்க, வேற பொதுப்படையாக கேட்குறேன்.
ஆ ஆ
நக்குனது இல்லைன்னு சத்தியம் பண்ணுங்க.
ஏங்க பஞ்ச பஞ்சாமிர்தம் எங்கே எங்கே விற்கிறாங்க?
நான் அதெல்லாம் கேட்கல, நான் அதெல்லாம் கேட்கல.
செய்கிறாங்களோ விற்கிறாங்களோ? ஆ
நக்கிருக்கல இல்லையா உண்மையை சொல்லுங்க, எங்களை மறைக்கப்படாது என்கிட்ட.
யார்? நானா? நக்கிருக்கேன், ந நச்சிருக்கேன், நக்கி
அப்படி சொல்ல வேண்டியதானே வழக்குனே. இப்போ தான் நீங்கள் என்ன மாதிரி வர்றீங்க. வாங்க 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 அப்படி இருக்கணே.
நக்காத ஆளு இங்கே யாரையாவது ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க.
அதைத்தான் கேட்குறேன். எல்லாரும் கோயிலில் வந்து சூடத்தா சத்தியம் பண்ணுங்க வாங்க. ஒரு நாள் பாக்கியில் வரணும், எல்லாரும் வரணும்ப்ப.
யாருனாலும் சத்தியம் பண்ண முடியாது.
ஒரு மூடை சூடம் வாங்கிட்டு வரேன்.
ஏங்க பழனிக்கு இங்கே போகாத ஆள் யாராவது ஒரு ஆள் கை தூக்குங்களே.
ஆ எப்படி போயிருப்பாங்க.
பழனிக்கு போகாத ஆள் யாரு? அப்ப நீங்க தான்.
சரி பழனியில் இல்லை வேற எங்கிட்ட திருச்செந்தூர் தான் நிற்கிறப்பீங்க.
சரி, எங்கேயோ பஞ்சாமிர்தம் வாங்கியிருக்கீங்களா இல்லையா? பஞ்சாமிர்தத்தை எப்படி சாப்பிட்றது? நக்கி தான் சாப்பிடணும். அப்போ நக்கிருக்கீங்களா இல்லையா?
அவர் பழனி போகலை, போயிட்டு வந்த ஆளுகிட்ட நிற்கிருக்காப்புல. அப்போ உணவு கொடுத்துருக்காங்க, அதை வாங்கி நிற்கிருக்காப்புல.
சரிங்க சரிங்க.
சரி எங்கன்னு நக்கினா சேர்த்தேன். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வா,
பாட்டு பாடணுமா? ஏதாவது ஒரு பாட்டாவது பாடுங்க, நல்லா இருப்பியா?
உனக்கு எப்பத்தான் குறையும்? நல்ல சரக்கா இருக்கும் போல.
கருப்பையாப்பா அதான் இருக்குதா கொண்டு வாங்க.
சரி, ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க.
ம் அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறை போட்டு தீயை துற.
ஆ
இப்ப வந்து பாடு பாருங்க.
நல்ல கருத்தான பாட்டு தான் பாடிருக்காங்க. சரி இருக்கட்டும்.
பொம்பளை
உங்க பேரு வீரத்தவன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
ம் நம்பிராஜன்.
உங்க அப்பா பேரு நம்பிராஜன். எதுக்கா என்ன கூந்தலுக்கு இங்க வந்திருக்கியா?
என்ன மயத்துக்கு வந்திருக்கீன்னு கேட்குறிய?
ஏங்க தமிழ் அகராதிப்படியே தமிழ் நிகண்டு அப்படின்னா தமிழ் அகராதி, தமிழ் அகராதிப்படியே அதுக்கு உண்மையான பேர் வந்து மயிர்தான்.
ஆமா, நல்ல வேளை என்ன கூந்தலுக்கு வந்தீங்கன்னு கேட்டீங்க. என்ன கூ சரி
அப்படி எல்லாம் இல்லை, அந்த பழக்கமெல்லாம் நமக்கு இல்லை.
இல்லை, கூ என்றால் உலகம், தீ என்றால் சரி.
அதெல்லாம் சொல்லணும். கூ என்றால் என்ன நிலம், தீனா திக்கு,
ஆமா அதான் நீங்க அப்படி சொல்லுவீங்க, அதை கேட்டேன்.
இது வேணாம். அப்படியெல்லாம் அந்த பழக்கம் எனக்கு இல்லை.
இங்கே பொம்பளை பிள்ளை ரெண்டு பிள்ளையும் வந்திருக்கு.
ரெண்டு பிள்ளையா?
ம் ஒன்று வந்து என் தங்கச்சி, இன்னொன்று என் ஆள்.
யாரு ஒன்று? ஆ சரி. உங்கள் கூட பிறந்த எத்தனை பேர்?
என் கூட பிறந்தது ஏழு வேலுவா.
ஏழு பேர் உங்களை சேர்த்து.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் எப்படி தங்கச்சி?
அதை கேட்குறீங்களா?
ஆ
அந்த பிள்ளை கூட பிறக்கலை, கண்டெடுத்த குழந்தை.
அப்புறம் யார் பார்த்தது?
நான் அது அது கதை பெரிய கதை.
கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்களேன்.
இப்போ நான் சின்ன பிள்ளையா இருப்பேன்.
ம் சரி.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இல்லை ஞாபகப்படுத்தி பார்க்குறேன்.
ஏய் சரி சொல்லுங்க.
அப்போ நாங்கள் எங்கள் அப்பா அம்மா அம்மா வீட்டில் விட்டான். அப்பா அண்ணன் தம்பி எல்லோரும் சேர்ந்து காட்டுக்கு வேட்டைக்கு போகலாம்ட்டு போயிருந்தோம்.
சரி, ஏழு பேர் ஏழு பேர் ஏழு, உங்கள் அம்மாவோட சேர்த்து எட்டு, உங்கள் அப்பா
ஆமாம், அப்பா எட்டு, அப்பா ஆ அப்பா ஒம்போதுன்னா அப்புறம் நாங்கள்லாம் எப்படி பிறந்தோம்னு அர்த்தமாக போயிடும். ஆமாம் ஆமாம்.
எண்ணிக்கையில் கேட்டங்க.
இல்லை ஏழில் ஒரு ஆள்.
சரி, அம்மா விட்டிய எட்டு பேர் போறிய.
ஆமாம், இப்போ எட்டு பேர் போகிறோம். போய் அப்புறம் காட்டில் வேட்டையாடிட்டு ரொம்ப களைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கான்.
ஆ ஏய் சரி சொல்லுங்க.
உட்காந்து போட்டு இழுத்துக்கிட்டு இருந்தான்,
ஏய் சரி சொல்லியா சொல்லியா
ரொம்ப களைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் திடீர்னு பார்த்தா சத்தம் கேட்குது,
எங்க?
என்ன ஆம்புலன்ஸ் சத்தம் மாதிரியே இருக்கு.
புள்ள கத்துற சத்தம்.
சரி.
என்னடா இந்த காட்டுக்குள்ளே என்ன இடத்துல புள்ள கத்துற சத்தம்னு பார்த்தா கிழங்கு தோண்டின குழிக்குள்ளே குழந்தை கிடக்கு.
ம் என்ன கிழங்கு?
அது அது வள்ளிக்கிழங்கு தோண்டின இடத்துல.
வள்ளி வள்ளி கிழங்குங்கிறது இவ்வளோ பெருசு தான் இருக்கும்.
ஆனால் ஆமாம்,
இவ்வளோ பெரிய கிழங்கு இருக்கிற பள்ளத்துக்குள்ள எப்படி அவ்வளோ பெரிய குழந்தை கிடக்க வாய்ப்பு?
ஆ இல்லை கிழங்க கணக்காக ரவுண்டு போட்டு எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் பள்ளம் பெருசாக தோட்டி தான் எடுப்பாங்க.
ஆ ஆ ஏன்னா அதோட வேறு எங்கே இருக்கு? ஆ
அது அதுக்குள்ளே புள்ள கிடக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எவன் போட்டாங்கிறது தெரியல.
எது எது?
ஆனால் போட்டிருக்காங்க. போடாமல் எப்படி புள்ள வரேன், எவனோ கொண்டு வந்து போட்டிருக்காங்க.
சரி சரி
போட்டாலும் இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ரைட்டு போட்டாங்க. சரி அப்புறம் பார்த்தேன், எங்கள் அப்பாட்ட சொன்னேன், அப்பா மாதிரி எவன் போட்டான்னு தெரியல, இங்கே கிடக்கு இந்த பிள்ளை, நம்மளும் போட்டு போயிடுவோமாப்பா அப்படின்னா.
ம் சரி. ஏய்
இல்லை நம்மளும் இங்கேயே போட்டு போயிடுவோமா இல்லை தூக்கிட்டு போவோமான்னு. அப்பா சொன்னார், வேணாண்டா, நம்மளும் போட்டோம்னாக்கா அது அனாதை பிள்ளையா போயிடும், நம்ம தூக்கி கொண்டு போய் வளர்ப்போம்டா, நமக்கு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டு.
ஏய் ஏய் அந்த வயசுல அந்த பிள்ளைய போட்டோம்னாக்க என்ன ஆகும்?
அதுதான் பாவம் தான்.
பாவம் இல்லையா?
அந்த அப்புறம் கடைசியில் நம்மளை உள்ளே கொண்டு வச்சுருவாங்க.
ஏய் இல்லையா, அந்த வயசுல அந்த பிள்ளைய அப்படியே போட்டு போனோம்னாக்கா அது நமக்கு பாவம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், கேட்பாங்க, ஏன்டா ஈவ இருக்க முடியாடா, பச்சை மண்ணை இங்கேயே போட்டு போறீங்களாடா, ஒரு நாக்குட்டி கிடந்தா கூட தூக்கி கொண்டு இப்படி பால் ஊற்றுறாங்க.
ஆ அந்த பாவம் இல்லையா? அதுக்கு தான் சொன்னேன், வேற என்ன சொன்னேன்?
அதை தான் நானும் வேணும்.
ஆ
அப்புறம் தூக்கி கொண்டாந்து எங்கள் அம்மா அப்படியே பார்த்து கத்துறது, என்னங்க என்னங்கன்னுது.
ஆ ம்
எங்கள் அப்பா தூக்கி ஒடியாராரு, எல்லா அடே நங்க நங்க மோனி அப்படின்னாரு.
சரி
என்ன மாமா அப்படின்னா, இங்கே வரல, காட்டில் கிடந்த புள்ளலா இது, இது வரைக்கும் அனாதை புள்ளலா, இன்னி ஓம்பலான்னா இன்னி ஓம்பலா அப்படின்னாரு.
சரி. ஏய் உன் உன்னுடைய
ஒத்துக்கிருச்சு. ஆமாம், இனி என் பிள்ளையாவே வளர்க்குறேன் அப்படின்னா அன்னையிலேருந்து அந்த பிள்ளைய வளர்த்து வாழுவம் பண்ணி கொண்டாந்து இப்போ காட்டில் விட்டுருக்கான் காவல்.
ம் கை விடுங்களே, ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து பிறந்த பிள்ளையவே குப்பத்தட்டில் போட்டு போறாங்க.
என்ன அநியாயம்.
ஆனால் நீங்க கிடந்த பிள்ளைய எடுத்து அதுவும் போடாம போயிட்டு பத்திரமா வச்சிருக்கீல்ல.
ஆ பெத்தாத்தான் பிள்ளையா இன்னும் அப்படியே இருக்கு.
ஆமா, அந்த பிள்ளைய அங்கேயே போடாம அங்கேயே போயிட்டு வீட்டில் பத்திரமா வச்சிருக்கீங்க.
ம் ஆமாம்,
சரி, யாரு பார்த்தது?
நான் தான் முதல்ல போய் பார்த்தேன்.
நீங்க தான் பார்த்திய.
அம்மா
என்ன புள்ள?
பொம்பளை பிள்ளை
பொம்பளை பிள்ளைன்னு எப்படி கண்டுபிடிச்சிய?
நான் தான் பார்த்தேன். இல்லை
சரிங்க, பார்த்தா எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்?
என்ன வெட்டி பார்த்தேன், பொம்பளை பிள்ளைன்னு சொல்கிறேன்.
ஏங்க எட்டி பார்த்தோம்னா நானும் தான் எப்படி எட்டி பார்க்குறேன், ஒண்ணுமே தெரியலையே.
அப்படி இல்லை.
அப்புறம்
அது கைப்பிள்ளையா முட்டு பிள்ளையா இப்படி மட்ட மலாக்கா கிடந்து.
சரி. ஏங்க மல்லாக்கா கிடந்தோம்னா பொம்பளை பிள்ளைன்னு சொல்ல முடியுமாங்க? ஆம்பளை பிள்ளைங்க தான் மல்லாக்கா கிடப்பான்.
ஐயோ, அது அது இல்லை.